வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கான ஒரு சின்ன அப்டேட் தான். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜூலை 27ஆம் தேதி எழுத்துத் தேர்வு அப்படிங்கிறது எல்லாருமே அதுக்கு தயாராகி இருந்திருப்பீங்க. இன்னும் ஒரு 3 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த கடைசி 3 நாட்களில் நம்ம எதை படிக்கணும், எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. 1:3 அப்படின்னா 3274 போஸ்டிங்க்கு இன்ட்டு 3, கிட்டத்தட்ட 3250 அப்படிங்கிறப்போ 10,000த்துக்கிட்ட வந்துருச்சு. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 10,000 நபர்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. சாரி, ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு இன்டர்வியூக்கு 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. ஸோ இப்போது இந்த ரேஷியோவில் இதில் கூப்பிட போகும்போது உங்களுக்கு அப்ளை பண்ண கேண்டிடேட்டோட எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா இதே அளவில் தான் இருக்குது. அப்ளை பண்ணினதும் இவ்வளோ தான், அவங்க ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிட போகிறதும் இவ்வளோ தான். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையுமே ஆல்மோஸ்ட் வந்து இதுக்கு கூப்பிட்ருவாங்க, தேர்வு எழுதுகிற அனைவருமே. அதுவும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆனால் போதும். இதில் வந்துட்டு கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது மினிமம் மீதி இருக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய 50ல் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 50ல் 20 மார்க் எடுத்தால் கூட போதும். 20+ எடுத்தீங்கன்னா போதும். 20+ அப்படிங்கிறது நீங்கள் கேள்வியே எனக்கு ஒரு 5 கேள்வி தான் தெரியுது அப்படின்னாலும் உங்களுக்கு 20 மார்க் அப்படின்றது வந்துடும். ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு உங்களை கூப்பிட போகிறது கன்ஃபார்ம். பட் நீங்கள் நல்லா மார்க், அதாவது ஒரு 50க்கு 40க்கு மேலே எடுக்கிற நபராக இருந்தீங்க அப்படின்னா தான் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்லேயும் ஓரல் டெஸ்ட்டு முடித்து இன்டர்வியூ முடித்து இது எல்லாத்தையும் ஓவரால் மார்க் பார்க்கும்போது ஒருத்தர் 50க்கு 20 எடுத்திருக்காரு, ஒருத்தர் 50க்கு 40 எடுத்திருக்காரு அப்படின்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு ஓரளவுக்கு சுமாராக பண்ணால் கூட நம்மளால் வந்து உள்ளே போக முடியும். அதனால் எக்ஸாம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் முக்கியம்தான். நீங்கள் வந்துட்டு தமிழ் ஃபோக்கஸ் பண்ணுறதை தவிர, ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் அந்தளவுக்கு இது இல்லை. ஸோ அதனால் தமிழ் ஃபோக்கஸ் பண்ணுறதை தாண்டி ஜென்ரலில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் இருக்கக்கூடிய 3 நாட்களில். ஏன்னா இதுக்கப்புறம் ரொம்ப நாள் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலே நம்மளுக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஒருவேளை தேர்வில் நல்லா பண்ணலை, நான் ஒரு 20 மார்க் 25 மார்க்கு தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு கவலை வேணாம். ஏன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் நல்லா ஒரு 40 45 எக்ஸாமில் எழுதுவாங்க, பண்ணுவாங்க. பட் அங்கே போய் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் ஒன்றும் பண்ண முடியாத அந்த சுச்சுவேஷனும் ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலர் இங்கே 20 மார்க் வாங்கிட்டு அங்கே போய் ஃபுல் மார்க் வாங்குகிற சுச்சுவேஷனும் அமையும். ஸோ ரெண்டுத்துக்குமே வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே எல்லாமே நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எக்ஸாம் நல்லா பண்ணுறவங்களுக்கு ப்ராக்டிக்கல் நல்லா வராது, ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணுறவங்களுக்கு எக்ஸாம் நல்லா வராது. ஸோ ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணுறவங்களா இருந்தால் வெறும் பாஸ் மார்க்காவது வாங்கிருங்க அப்படின்னு தான் நம்மளோட பாயிண்ட். நம்ம அதை தான் சொல்கிறோம். ஏன்னா பாஸ் மார்க்கே வாங்கலைன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கே போக முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பாஸ் மார்க் வாங்கிட்டு, பாஸ் மார்க் வாங்கி தாண்டிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அடுத்தடுத்த நகர்வுக்கு நீங்களும் போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஜிஎஸ்சில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடிய 3 நாட்களை நல்லா படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க் அப்படின்றது ஸ்கோர் பண்ணலாம்ன்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.